வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஜேசிபி உலகம் சேனலை வந்து ஒரு பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஆளுன்ற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர்னு பார்க்கும்போது ஒரு ஓனரில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி புக்கு புக் நடப்புகள்னு பார்க்கும்போது இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், இவருடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வண்டி இருக்குதா இல்லைங்கிற தகவல் தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போகிற முடியும் தெரிஞ்சுட்டே போய்க்கலாங்க. இந்த பொக்லின் வண்டி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை இருப்பவர்கள் நீங்கள் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஜேசிபி இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்கவான டைமிங் மெயின்டெனன்ஸ் தான் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி வந்து அடிபாடு இல்லாத நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் வண்டி ஓடுனால வண்டி வந்து எந்த செலவுமே கிடையாதுங்க. அனைத்து சைட்டு பணிகளுக்கு உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி கண்டிஷனாக இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அண்டர் கேரேஜ், பூம் ஸ்டிக்கெலாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பாடி கேபின்னு, பின் புஷ்ஷு, வால் பிளாக்கு எல்லாமே நல்ல குட் கண்டிஷனுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you guys.